திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் போலீசார் நடத்திய வாகன சோதனையின் போது வியாபாரியை கொல்வதற்காக பைக் மற்றும் காரில் பட்டா கத்தியுடன் சுற்றிய 9 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க கேட்போம். குரு, வணக்கம். எதற்காக இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்ட அந்த 9 பேர் யார், விவரம் என்ன பதிவிடலாம்?
இரண்டு பிரிவினருக்கு இடையே செய்யாறு பகுதியில் மர ஏலம் எடுப்பது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒரு பிரிவினர் வந்து மற்றொரு பிரிவினரை கொல்ல வந்து சதித்திட்டம் தீட்டிய நிகழ்வில் 9 பேர் வந்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக செய்யாறு பகுதிக்கு உட்பட்ட ஆற்காடு சாலையில் நேற்று வந்து காவல்துறையினர் வந்து தீவிர சோதனைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது 2 பைக்குகள் மற்றும் 4 கார்கள் வந்த 4 பேரை வந்து காவல்துறையினர் வந்து விசாரித்தனர். அந்த விசாரணையின் போது அவர் வந்து முன்னுக்கு பின்னாக வந்து தகவலை அளித்ததன் பேரில் அவர்களை அந்த 9 நபர்களையும் வந்து காவல் நிலையம் கொண்டு சென்று காவல்துறையினர் தீவிர விசாரணை செய்த போது செய்யாறு, அதாவது வந்தவாசி தாலுகா நம்மேடு கிராமத்தை சேர்ந்த மோகன்தாஸ் மற்றும் அவரது சகோதரர் மணிகண்டன் இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சேட்டு என்பவருக்கும் மரம் ஏலம் எடுப்பதற்கு தொடர்பான வந்து தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டுள்ளார்கள். இதில் வந்து மோகன்தாஸ் வந்து 9 நபர்களை வந்து கூலிக்கு ஆட்களை அமர்த்தி சேட்டு என்பவரை வந்து கொல்லும் நோக்கோடு வந்து செயல்பட்டுள்ளார். அப்போது இந்த இவர்கள் வந்து சேட்டு என்பவரை கொல்வதற்காக பைக் மற்றும் கார்களில் பட்டாக்கத்திகளுடன் அப்பகுதியில் உலாவி வந்துள்ளார்கள். அப்போது போலீசார் நடத்திய தீவிர சோதனையில் இவர்கள் அவர்களிடம் அந்த 9 நபர்களும் சிக்கியதை அடுத்து அவர்களை வந்து காவல் நிலையத்தை கொண்டு சென்று காவல்துறை தீவிர விசாரணை செய்ததில் சேட்டு என்பவரை கொல்வதற்காக மோகன்தாஸ் தங்களை ஏற்பாடு செய்ததாகவும் நாங்கள் வந்து சேட்டு கொல்வதற்காக வந்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அந்த 9 நபர்களை வந்து கைது செய்தனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய பைக் மற்றும் கார்கள், பட்டாக்கத்திகளை பயன்படுத்தி இதை பறிமுதல் செய்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.